பருத்தித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸின் பின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவானார் பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இந்த பருத்தித்துறை நகரசபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது பதினைந்து உறுப்பினர்களைக் கொண்ட பருத்தித்துறை நகரசபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஐந்து ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி நான்கு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா இரண்டு ஆசனங்களையும் மக்கள் கட்சி மற்றும் சுயேட்சைக்குழு ஆகியன தலா உராசனத்தையும் கைப்பற்றியது தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பென்சன்டி போல் டக்ளஸ் போலுக்கு ஏழு பேரும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட நாலு பேரும் ஆதரவு வழங்கினர் ஈழ ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் இருபர் மற்றும் அச்சுனானி ஆதரவு சுயேட்சைக்குழுவின் ஒருவர் வாக்கெடுப்பின் போது நடுநிலை வகித்தனர் தமிழ்சாளர் பிரிவு ஊராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே இடம்பெற்றிருந்தது இந்த தெரிவிலே எங்களுடைய தமிழ் தேசிய தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இந்த தெருவிலே பங்கு பெற்றிருந்தது அதே ஏனைய கட்சிகளும் பங்கு தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பிலே தமிழ்ச்சாளருக்குரிய வேட்பாளராக திரு விங் சென்டின் டக்ளஸ் போல் அவர்களும் முப்பதவிச்சாளராக திருவசிகாமணி தேவராஜன் அவர்களும் எங்களுடைய தரப்பில் இருந்து முன்மொழியப்பட்டு பழிமொழிக்கப்பட்டிருந்தார்கள் அதே போன்று எதிர்த்தரப்பிலும் ஒருவருடைய கவிசாளருக்கு ஒருவருக்கு ஒரு பெயரும் முப்பதவிசாளருக்கு இன்னொரு பெயரும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருந்தது நடைபெற்ற வாக்கெடுப்பிலே எங்களுடைய அணிக்கு நிலுவை கிடைக்கப்பட்டிருந்தது கவிசாளருக்கும் வாக்குகள் கிடைக்கப்பட்டிருந்தது உபதவிச்சாளருக்கும் கிடைக்கப்பட்டு எங்களுடைய முன்னணி தவிசாளர் உபதவிசாளர் ஆகிய இரண்டு தெரிவுகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றது அந்த வகையிலே முதலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த ரெண்டு தரப்பினுடைய கூட்டானது வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு பொறுப்பு மிக நீண்ட காலமாக குறிப்பாக கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழ் தரப்புகள் ஒன்றுபட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே வலுவாக முன்வைக்கப்பட்டு மிக கடுமையான விமர்சனங்களாகவும் எழுந்திருந்தது அந்த விடயத்திலே மக்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படாத நிலவையிலே விரக்தி அடைந்த மக்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இந்த கட்சிகளுக்கு ஒரு தகுந்த பாடம் கொட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை சிதறடித்து சிதற சிதறத்தக்கதாக வழங்கியிருந்தார்கள் சுயேட்சை குழுக்களுக்கும் கட்சிகளுக்கும் பரவலாக வழங்கியதன் மூலம் ஒரு பெரும் நெருக்கடி ஒன்று தமிழ்த் தேசிய தளம் சந்தித்திருந்தது இத்தகைய ஒரு சூழலிலே இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு அனுர அரசாங்கம் கொண்டு வரப்போகிற கொண்டு வர இருப்பதாக அவர்களே அறிவித்திருக்கக்கூடிய நல்ல ரணில் மைத்திரி அரசாங்கம் தயாரித்த விரைவு அது ஒரு விரைவு அந்த விரைவை கொண்டு வந்து தான் ஒரு புதிய அரசியலேபாக ஊக்குவிக்குவேன் பகிரங்கமாக அவர் சிங்கள மக்களிடம் சொல்லி ஆணைத்து அதை செய்யப்போகிறேன் என்று தொடர்ந்தும் அவருடைய நிதியமைச்சர் சொல்லி வருகின்ற ஒரு சூழலிலே அந்த அரசியலமைப்பு ஒப்பித்தப்பட்டால் தமிழ்நாங்களுக்கு ஒரு பேராபத்தாக அமையும் என்ற ஜதார்த்தத்தை ஏற்றுக்கொண்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் தமிழ்த் தேசிய பேரவையிலே அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளும் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு வணக்கத்துக்கு வர வேண்டும் என்று விளங்கிக் கொண்ட அடிப்படையிலே நாங்கள் கடந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றிலே நாங்கள் கை அந்த வகையிலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் உட்பட்டது அது தமிழ் மக்களுடைய சுய சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வை எட்டுவதற்கு அது இடையூறாக இருக்கின்ற காரணத்தினாலே அது ஒரு தீர்வு இல்லை என்பதனை தெளிவாக குறிப்பிட்டு அதே நேரம் ரணில் மைத்திரி அரசாங்கத்திலே கொண்டுவரப்பட்ட விரைவு ஒரு ஒட்டியாட்சி விரைவு அதை நிராகரிக்கிறோம் என்பதனையும் ஒட்டியாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான அரசியலமைப்பையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்பதனையும் தெளிவாக குறிப்பிட்டு தமிழர்களுடைய தேசம் தேச முறைமை உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஒரு கருத்துக்கு வந்த தரப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருந்தோம் அந்த வகையிலே அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்த தரப்புகள் இணைந்து இன்று இந்த நகர சபையை கைப்பற்றி இருப்பது என்பது உண்மையிலே அது தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி இந்த இடத்திலே நாங்கள் நின்றவர்களையும் நாங்கள் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று எங்களுடைய தவிசாளர் கௌரவ பிச்சண்டி அவர்கள் தன்னுடைய ஆரம்ப தரத்திலே அங்கே சபையிலே தெரிவித்திருந்தார் அது எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினதும் தமிழ் தேசிய பேரவையினதும் நிலைப்பாடு கூட அதுவாகத்தான் இருக்கிறது அபிவிருத்தி விடயத்திலே மக்களுக்கு எந்த விதமான பாரபட்சங்களும் இருக்கக்கூடாது ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அந்த செயல்பாடுகள் நடைபெற வேண்டும் அதே நேரத்திலே நாங்கள் தமிழரசு கட்சியிடம் இந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மீண்டும் வேண்டுகொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால் தயவு செய்து நீங்கள் ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு ரணில் மைத்திரி அரசாங்கம் கொண்டு வந்த வரைவு ஒரு ஒட்டையாட்சி வரைவு அந்த வரைவை நிராகரிக்கிறோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்களும் வெளிப்படையாக எடுத்து ஒரு புள்ளியிலே நாங்கள் எல்லோரும் சந்தித்து முன்னோக்கி செல்வதற்கு நாங்கள் நீங்கள் முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் இது என்று நாங்கள் எங்களுக்குள் மோதி கொள்ளுகின்ற ஒரு தருணம் அல்ல நிச்சயமாக ஒன்று கிடைத்திருக்கிறது எழுபத்தைந்து வருடங்களாக தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து வருகிற ஒட்டியாட்சி அரசியலமைப்பை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்து தமிழர்களுடைய ஆதரவோடு அதை ஒப்பிட்டுவதற்கான வாய்ப்பு அவருக்கு தான் கிட்ட நெருங்கி இருக்கிறது ஏனென்றால் அவருடைய கட்சியிலேயே வடக்கு கிழக்கைச் சேர்ந்த எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவருக்கு இன்னும் தேவைப்படுவது இன்னும் இரண்டே ரெண்டு உறுப்பினர்களுடைய ஆதரவு வடகிழக்கில் இருந்து ஒரு தமிழ் தேசத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்தொன்பது பேரிலே எட்டு பேர் அவரிடம் இருக்கிற நிலைமையில் இன்னும் ரெண்டு பேர் ஆதரித்தார்களாக இருந்தால் தமிழர்களுடைய கதை நிரந்தரமாக முடியும் ஆகவே அவர் அதற்கான முயற்சியை நிச்சயமாக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார் ஆகவே அதை முறியடிப்பதற்கு தமிழரசு கட்சியினர் ஒரு உறுதியான முடிவெடுத்து மற்ற தரப்புகளையும் ஒன்றிணைத்து செயல்படுவதற்கு முன்வர வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே வேண்டிக்கொள்கிறோம் இதில் நாங்கள் வெற்றி வெற்றி விட்டோம் என்று சொல்லி நாங்கள் வெற்றி கொண்டாடுவதற்காகவோ அல்லது இதில் வாய்ப்பை இழந்தவர்களை நாங்கள் இகழ்வதற்காகவோ இந்த சந்தர்ப்பத்தில் கருத்து சொல்ல முடியவில்லை மாறாக அவர்களை அரவணைப்பதற்கு தான் நாங்கள் விரும்புகிறோம் என்பதை இந்த இடத்தில் மிக பொறு பொறுப்புணர்வோடு நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நிர்வாகத்தோடு இந்த நகரசபையில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தர்களோடு அவர்களை மதித்து ஒரு சட்டப்படி செய்யக்கூடிய காரியங்களை ஒன்றிணைந்து செய்து கொண்டு செல்வதற்கு எங்களுடைய தரப்பு எங்களுடைய கட்சிகள் நிச்சயமாக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு வழிகாட்டும் எங்களுடைய தவிசாளரும் உபதவிசாளரும் அந்த விடயத்திலே மிகவும் கட்டுறுதியோடு இருக்கின்றார்கள் அதிகாரத்துக்கு இடமளிக்கப்படாது சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகள் பிரதேச வேறுபாடுகளுக்கு இடமளிக்கப்படாது கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே தவிசாளரும் உபதமிசாளரும் உறுதியாக இருக்கிறார்கள் அதுதான் எங்கள் கட்சிகளுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது மூத்த தலைவர் சிவாஜிலிங்கம் ஐயாவும் இருக்கிறார் ஆகவே நாங்கள் முழுமையாக இந்த அரசியிருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களோடு எங்களுடைய தரப்பு ஒத்துழைத்து மக்களுடைய நலன்களை மேம்படுத்துவதற்குரிய அனைத்து செயல்பாடுகளிலும் இணைந்து செயலாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் ஊராத்துற பிரதேச சபையில் தமிழ் தேசிய பேரவை ஆட்சி அமைப்புக்கு வந்து இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் ஆதரவளிப்பாளர் சிவஞானம் ஸ்ரீதரன் உங்களுக்கு ஏதாவது தெரிவித்துருக்கேன் நாங்கள் ஆனால் அங்கே எங்களுக்கு கூட அடிப்படையில் தமிழ் தேசிய பேரவை தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி சார்பிலே எங்களுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் ஆதரித்தாலும் அதை நாங்கள் மறக்க துறை நகர அபிவிருத்திக்காக ஒற்றுமையாக ஒரு பெண் ஒன்றுபூமி பயணிப்பூமி வரை வாக்களிக்கிற மக்களுக்கு எதிராக விசைப்பட மாட்டோம் என்று குறிப்பிடப்படும் நகரில் மனத்தறி சமுதை வடிவம் சம்பந்தமாக இப்போதைய இப்போது மக்களும் பாதிப்படை நவீன சந்தையா முதல் எதிர்பார்ப்பு இருக்கிறது உறுப்பினர் அமர்ந்தேன் பேசி வணக்க சொந்த வியாபாரிகளுடைய உங்கள் வடபராட்சியினுடைய தலைநகராக இருந்தது இந்த போர் நாள் சின்ன பின்னால் இந்த நகரத்தை கட்டி எடுத்துவதற்கு நாங்கள் நடைபெறும் ஒற்றுமையாக இதே போல நான் பாராளுமன்ற ஒருப்பதாக இருந்த

തുടർന്ന് ഒറ്റമയ മുണ്ടെടുക്കപ്പെടുന്നു ഇനപ്പരിച്ച തീർക്ക് എല്ലോരും ഓരണീത്ത നോക്കി എങ്ങനെ പയണം തുടങ്ങും

ஏழு வாக்குகளையும் திருஞான சம்பந்தன் சந்திரசேகரன் நாலு வாக்குகளையும் பெறுகின்றன அந்த அடிப்படையில் जम्मा आदर्श पढ्नुहोस् हामी